அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா எல்லாருமே கண்ணீர் வடிப்பாங்க. அந்த அளவுக்கு எங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைந்திருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்கார நேயர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை கூடிய விரைவில் மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. உங்களுக்கான உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கி மனசுல தெளிவு பிறக்க போகுதுங்க.
நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க மற்றவர்களால தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுறாங்க. தேவை முடிந்ததும் துரோகம் செய்யப்படுறாங்க. இவங்க தூய்மையான எண்ணம் கொண்டவர்களாகவும் உலகமே செழிப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களாகவும் இருந்தாலும் உண்மையான பாசம் இவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. வெளிப்படையாக பேசுவதால கலி உலகத்துல இவங்க தடுமாற்றங்களை சந்திக்கிறாங்க. சிம்மம் ராசியினரின் மனசுல இருக்கும் கேள்விகளுக்கான ஏன் எல்லாரும் வெறுக்கிறார்கள், ஏன் ஏமாற்றப்படுகிறோம் போன்ற கேள்விகளுக்கு இந்த வீடியோல பதில் இருக்குதுங்க. சிம்மம் ராசியினரின் மனக்குழப்பங்கள், தனிமை, வாழ்க்கை ஏன் இருண்டதா இருக்குது என்ற கேள்விக்கு இந்த வீடியோல முழுமையான பதில் இருக்கு. சூரியன் அதிபதியா இருந்தும் ஏன் கஷ்டங்கள் வருது, நல்லது செய்தாலும் கெட்ட பேர் ஏன் வருது போன்ற கேள்விகளுக்கும் பதில் இருக்குது. சொந்த பந்தங்கள், தொழில், உத்தியோகம் என எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதும் இந்த வீடியோ பதிவுல இருக்குதுங்க. இதன் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகுது. சூரிய பகவானை கும்பிடுவதன் முக்கியத்துவம் உங்க வாழ்க்கையில ரொம்பவும் நல்லதுங்க. சிம்மம் ராசியினர் சூரியனை போல எரியும் வாழ்க்கையை அனுபவிச்சாலும் யாராலும் தொட முடியாத உயரத்துக்கு செல்ல முடியும். உண்மை, நேர்மை, உழைப்பு போன்ற குணங்களை பின்பற்றுவதன் மூலம் சிம்மம் ராசியினர் மேன்மை அடையலாம். சிம்மம் ராசி, சிம்மம் லக்கணம் மற்றும் சிம்மம் ராசியில உள்ள நட்சத்திரங்கள் அனைவரும் இந்த பதிவை பொருத்தமா எடுத்துக்கொள்ளலாம். சிம்மம் ராசியினர் பொய் பேசாதவங்க, நியாயத்தின் பக்கம் நின்று போராடக்கூடியவங்க, மனசாட்சிக்கு ஒப்பாத விஷயங்களை செய்யாததால சிரமங்களை அனுபவிக்கிறாங்க. இவங்க வீழ்ந்தாலும் எழுந்து நிற்கக்கூடியவங்க. ஆயிரம் கைகள் மறைந்தாலும் ஆதவம் மறையாது போல தடைகளை மீறி வருவாங்க. சிம்மம் ராசியினர் தன்னம்பிக்கை, துணிவு, தலைமை பண்பு கொண்டவங்க. குரு நல்ல இடத்துல இருந்தா அறிவு, உதவி மற்றும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சனி, கேது, ராகுவின் பாதிப்பால மனசோர்வு ஏற்படுது. சிம்மம் ராசியினர் தினமும் சூரியனை நோக்கி பிரார்த்தனை செய்து அனுமன் சாலிசா, விஷ்ணு ஸ்லோகம், காயத்ரி மந்திரம் படிக்கணுங்க. நல்லெண்ணெய் மற்றும் நல்ல செயல்களை தொடர்ந்து செய்ய வேண்டுங்க. கெட்டவர்கள் சொல்வதை நம்பாம நல்லவர்கள் என்று சொல்பவர்களிடம் உஷாரா இருக்கணுங்க. உங்கள் மீது நம்பிக்கை வைக்கிறது முக்கியங்க. ஏன்னா சூழ்ச்சிகள் உங்களை வீழ்த்த முயற்சிக்கும் போது உங்களுடைய தைரியம் தாங்க உங்களை காப்பாற்ற முடியும். சிம்மம் ராசியினர் தைரியம், தலைமை பண்பு, பொய்மைய வெறுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க பாசத்துக்கு அடிமையானவங்க, மென்மையான மனசுடையவங்க, பிறருக்கு உதவ ஓடக்கூடியவங்க, குடும்பம், நண்பர்கள், உறவுகள் என அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ஆனா இவர்களுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க எளிதில் ஏமாறக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லாரையும் ஈஸியா இவங்க நம்பிடுறாங்க. சிம்மம் ராசியினர் அனைவருக்கும் உதவி செய்ய விரும்புவதால மகிழ்ச்சி அடையிறாங்க. ஆனா நன்றி மறந்தவர்களால இவங்க ஏமாற்றப்பட்டுட்டு இருக்காங்க. சூரியன் ஒளிரும் இடத்துல நிழலும் பெரிதாக இருக்கும் என்பதை போல சிம்மம் ராசியினரின் வாழ்க்கையில வெற்றியும் சோதனையும் மிகுந்த வித்தியாசமாயிருக்கும். ஆண்கள் பொறுப்பு சுமைகளை அதிகம் சுமக்கிறாங்க. பெண்கள் சமுதாயத்தின் பார்வையில அதிகம் விமர்சிக்கப்படுறாங்க. சிம்மம் ராசியினர் நேர்மையாக பேசுவதால கெட்ட பெயரை வாங்குறாங்க. உண்மை யாருக்கும் பிடிக்கிறதில்ல. பொய் பேசுறவங்களே நல்லவர்களா இந்த உலகத்துல, கலி உலகத்துல கருதப்படுறாங்க. சிம்மம் ராசியினர் நல்லவர்கள், தவறில்லாத மனதுக்குரியவர்கள். ஆனா இவங்க செய்யும் நல்லது கெட்டதா மாறுது. சூரிய வழிபாடு செய்வது, சிவசூரியன் தரிசனம் செய்யறது, சிவன், விஷ்ணு, முருகன் ஆகியோரை தினசரி பிரார்த்தனை செய்யறது சூரியனுடைய பலத்தை அதிகரிக்கும். சிம்மம் ராசியினர் மற்றவர்களுடைய குறைகளை வெளிப்படையா பேசுவதை தவிர்க்க வேண்டுங்க. தப்பு செய்பவர்களை நாசுக்கா சொல்ல வேண்டும். யாரையும் அதிகமா நம்பக்கூடாது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு மட்டுமே உதவி செய்யணும். உதவி கேட்காம செய்தால் அதற்கு மதிப்பு இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை சிவப்பு மலர், சிவப்பு துணி, சிவப்பு பழம் தானம் கொடுக்கலாம். இந்த செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல நல்லதுதான் நடக்கும். சனி ராகு கேதுவின் தாக்கம் இருந்தா திருமணத்துல தாமதம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலில் முருகனை தரிசனம் செய்து செவ்வரளி மாலை இடுவது, தேனும் தினையும் நைவேத்தியமாக கொடுப்பது திருமண தடைகளை நீக்கும். குழந்தை பாக்கியம் தடைபட்டிருந்தா சனிக்கிழமை குலதெய்வத்திற்கும் ஆண்டாளுக்கும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. சிம்மம் ராசியினருக்கு அரசு நிர்வாகம், பாதுகாப்புத்துறை, போலீஸ், கலைத்துறை, மீடியா, இன்ஜினியரிங், சட்டம் போன்ற துறைகள் பொருத்தமான துறையா இருக்கு. சனி குரு நல்ல பாவத்துல இருந்தா அரசாங்க வேலையில யோகம் உண்டு. சூரியன் புதன் நல்ல நிலையில இருந்தா வெளிநாட்டு பயணம் மற்றும் வேலை வாய்ப்பு அமையும். வழக்குகள் சாதகமாக முடிய அனுமன வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரம் இருக்குது. கேது, சுக்கிரன், சூரியன் தசா காலங்களை நடைமுறைப்படுத்துறாங்க. சுக்கிர பெயர்ச்சியால சிறு வயதிலேயே நீங்க ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருப்பீங்க. சுக்கிர திசை முடிஞ்சதும் செழிப்பான வளர்ச்சியை நீங்க அடைவீங்க. சூரியன் இளமையிலேயே உங்க வாழ்க்கையில பெருமையையும் பலத்தையும் தன்னம்பிக்கையும் தந்திருப்பாரு. சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியன். அதனால ராஜபோகத்தோட நீங்க இருக்க விரும்புவீங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அதை மாத்திக்கவே மாட்டீங்க. சிந்தனை, சொல், செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, நினைக்கிறது ஒண்ணு. இதெல்லாம் சிம்மத்துக்கு செட்டே ஆகாதுங்க. வேகமா செஞ்சு முடிப்பீங்க. பலன்களை உடனே எதிர்பார்ப்பீங்க. முன்ன விட்டு பின்ன பேசுறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சூடா சாப்பிடணும், சுவையா சாப்பிடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
சனி, ராகு, கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடுப்பகுதி வரைக்கும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ஜூலைக்கு பின் கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நிதி, தொழில், குடும்ப ரீதியாக சிறப்பான நிலை ஏற்படும். தேவையற்ற உதவிகளை தவிர்த்து நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க செய்யணுங்க. சிம்மம் ராசியினருக்கு நெருங்கிய உறவுகள் கூட தேவைக்காக மட்டுமே வர்றாங்க. உண்மையான காதல் கிடைக்கிறது அரிதா இருக்கு இந்த காலத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குருவின் பெயர்ச்சி சாதகமா மாறும்போது நல்லது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறப்பான நிலை ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள வாழ்க்கை முற்றிலுமா மாறும். சூரிய பகவான் வழிபாடு, சனி பரிகாரம், அனுமன் சாலிசா ஜபம், முருகன் தரிசனம் உங்க வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். சிம்மம் ராசிக்காரங்க தினமும் சூரிய பகவான வழிபாடு செய்யறதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். அதிக நம்பிக்கை, அதிக செலவு, கோபம், வேலைபளு ஆகியவற்றை குறைத்து கொள்ளணுங்க.
நேர்மை, உதவி செய்யும் மனப்பான்மை, தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வு ஆகியவற்றை மாற்றிக்கொள்ளக்கூடாதுங்க. பணப்புழக்கத்தை நிலைநிறுத்த கற்றுக்கொள்ளணுங்க. உறவுகளில் போலித்தனத்தை கவனிக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை கொள்ளணும். சிம்மம் ராசியினர் சிங்கம் போல பிரகாசிக்க போறாங்க. கஷ்டம், நஷ்டம், சோதனைகளை எல்லாமே இவங்க வாழ்க்கையில தற்காலிகமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்குள்ள இவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரப்போகுது. இவங்களோட எண்ணம் போல இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்வோருக்கு ஏற்ற காலமா இருக்கு. தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள சரியான சமயம் இதுங்க. கலைத்துறையினருக்கு ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தேவையற்ற வீண் விவாதங்கள்ல நீங்க ஈடுபட வேண்டாங்க. யாரை பற்றியும் விமர்சனம் செய்ய வேண்டாம். தந்தையார் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனம் தேவைங்க. வேலை செய்யும் இடங்கள்ல மிகவும் எச்சரிக்கையோடு நீங்க நடந்து கொள்ளணுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சாந்தமான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு செல்வது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். முன்னோர்களை வழிபட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். கோபம் கூடவே கூடாது. ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய உடல் நலத்தை நீங்க ஆரோக்கியமா பாத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு எலுமிச்சை பழ அபிஷேகம் செய்து சிவபெருமான வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.